சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வசேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் பதிவிற்குள் போவதற்கு முன்பு நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று சொல்லி நேற்று என்ன பார்த்தோம்? அருமையாக நம்முடைய ஞான சம்பந்தர் பெருமானும் நம்முடைய நின்று சீர் நெடுமாறனும் மங்கையர்க்கரசியார் இவர்கள் எல்லோரும் அங்கே திரு ஆலவாய் அண்ணல் முன்பு திருவழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே மன்னன் அருமையான முறையிலே துதித்தான் என்றெல்லாம் பார்த்தோம். இன்றைய பதிவுக்குள்ள இப்போ செல்லலாம். நம்முடைய பாலராவாயனும் அடியார்களோட சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி அவருடைய அருளை பெற்று துதித்து அங்கிருந்து நீங்கி தம் அருதி நீங்கிங்கிறார். ஏன்னா சுவாமியை விட்டு பெரிய மனசு இல்லையா அந்த திருக்கோயில் வழிபாட்டில் இறைவன்கிட்ட பெரிய மனதில்லை. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்கெல்லாம் வழிபாடு முடிச்சிட்டோன்னே சாமிகிட்ட சொல்லிட்டு வருவாங்களாம், சுவாமி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு இறைவன்கிட்ட விடைபெற்று கொண்டு வருவார்களாம். அதைத்தான் இங்கே நம்ம சொல்கிறாரு. அங்கிருந்து அரிதி நீங்கி தம் திருமடத்திற்கு சென்று எழுந்தருளி இருந்தார். பாண்டியனும் மங்கையர்க்கரசியாரும் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஞானசம்பந்த பெருமானை வணங்கி அனுமதி பெற்றுக்கொண்டு அவங்க மாளிகைக்குள்ள செல்கிறார்கள். நம்ம பிள்ளை பெருமான் விருப்பத்தோட மதுரையில் தங்கியிருந்து பல திருப்பதிகங்களை பாடி அருளினார். அப்போ பாடினது தாங்க அந்த திரு யமக திருப்பதிகம். அது என்ன திருப்பதிகம்னா, ஆல நீழல் உகந்த திருக்கையே அப்படின்னு ஆரம்பிக்கிற அற்புதமான பழமஞ்சுரப்பண்ணில் இருக்கிற திருப்பதிகம். இது மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கும் 115வது திருப்பதிகம். இது திருப்பதிக்கு திரு யமக திருப்பதிகம்னு சொல்றாங்க. அது திருநீலகண்ட பெரும்பாணருக்கு இறைவன் அருள் செய்த திறத்தினை எடுத்து கூறி துதித்து அவருடனே அளவலாவி இருந்தார். அளவலாவுதல்னா அவரோட பேசி கொண்டிருத்தல். என்னை பற்றி பேசுவது? இறைவனுடைய அந்த பெரும் கருணை திறத்தினை, சிறப்பினை, அதெல்லாம் நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய வாய்மொழி வாயிலாகவே பார்த்து விடுவோம். திருச்சிற்றம்பலம். திரு யமகத்தினுள்ளும் திருநீலகண்ட பாணருக்கு அருளிய திறமும் போற்றி அவரோடும் அளவலாவி தெருளுடை தொண்டர் சூழ திருத்தொண்டின் உண்மை நோக்கி இருள் கெட மண்ணில் வந்தார் இனிது அமர்ந்திருந்தார் அன்றே. திருச்சிற்றம்பலம். அந்த திருப்பாடலுக்கு அப்படியே அடி அடி ஒவ்வொரு அடியா பொருள் ஆற்று நீர் பொருட்கள் முறைமையிலே பார்த்து விடுவோம்.
நம்ம திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு இறைவன் அருள் செய்த அந்த திறத்தினை அந்த திருயமக திருப்பதிகத்துள் வைத்து போற்றி அவரோடும் அளவலாவி, அவர்னா நம்ம பெரும்பாணர், அவரோட பேசி தெளிவுடைய அறிவினராய் அந்த தொண்டர்கள்லாம் எப்படிப்பட்ட அறிவோட இருக்காங்க பாருங்க. தெருளுடை தொண்டர் அப்படின்னா தெளிவுடைய அறிவினராய் அந்த திருத்தொண்டர்கள் பலரும் சூழ திருத்தொண்டின் உண்மை நோக்கி, அந்த அழியாத உண்மை திறத்தினை நோக்கி மகிழ்ந்து, எதற்காக வந்தார் நம்ம ஞானசம்பந்த பெருமான்? இருள் கெடுமாறு, சமணமாகிய அந்த இருள் கெடுமாறு மண்ணில் வந்தார் அப்படின்னு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை, இந்த உயிர்களுக்கு அந்த ஆணவ மலம் அப்படிங்கிறது அது இருள் தானங்க. அந்த இருள் கெடுமாறு மண்ணுலகில் தோன்றியருளிய பிள்ளையார் அங்கு இனிதாய் தங்கி இருந்து அருளினார் அப்படின்னு தெய்வ சேக்கிழார் பெருமான் அற்புதமாக குறிப்பிடுகிறார். இப்படி நாட்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது அங்கே அதற்கு பிறகு என்ன ஆயிற்று அப்படிங்கிறத நாம் நாளைய வகுப்பில் பார்ப்போம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் ஒரு நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.